Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 29 BS 1104 Kubota MU 045 4501 2018 19 register, ரெண்டு ஓனரு, தருமபுரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டி வந்து power steering, oil brake, double clutch வண்டி, 45 HP வண்டி. இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் இருக்கிற 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். ஃப்ரண்ட் டயர் பாருங்கள், கொஞ்சம் மீடியமான கண்டிஷனில் இருக்குது. பேக் டயர் வந்து ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள், மேனியெல்லாம் நல்லா இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னா சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நம்ம இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, டிப்பரு, வாட்டர் டேங்க்கு, கலப்பை, ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே கால் பண்ணி சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். வண்டி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி விடுங்க. வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வண்டியில் வந்து டாப் இல்லை, பம்பர் இருக்குது, ஊக்கு இல்லை. மற்றபடி வண்டி இன்னும் ரொட்டேட்டர் கூட போடவே இல்லை பாருங்கள். ரொட்டேட்டர் கப்பு கழட்டாமல் இருக்குது. ரொட்டேட்டர் ஓடாத வண்டி, கலப்பம் அந்த மாதிரி தான் ஓடி இருக்குது, ஊக்கு இல்லை. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த குபோட்டா வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். எந்த வண்டியுமே ஃபைனல் ரேட்டு, ஃபிக்ஸட் ரேட்டு அப்படிங்கிறது கிடையாது. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஒரு 3.5 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கிளியராக இருந்தால் நம்ம பண்ணி கொடுப்போம். இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. NOC record எல்லாமே கையிலே கொடுத்துருவாங்க. வண்டி மற்றபடி நல்லா தெளிவாக இருக்குது, ரெண்டு ஓனராக இருந்தாலும். மேனியெல்லாம் பாருங்கள். வண்டி வந்து 2018 19 ரெஜிஸ்டரு, ரெண்டு ஓனரு, தருமபுரி மாவட்ட ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 45 HP double clutch வண்டி, power steering, oil brake, insurance tax எதுவும் கரண்ட்டில் இல்லை, டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது, ரொட்டேட்டர் கூட போடாத வண்டி, கப்பு கூட கழட்டல, அந்தளவுக்கு நல்லா தெளிவாக இருக்குது வண்டி. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வண்டியோட ரேட்டு வந்து 4 லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. அந்த ரேட்டு வந்து ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். எங்கேருந்து வந்தாலும் ஃபைனான்ஸ் வசதியும் நாம பண்ணி கொடுக்குறோம். வரவங்க நேரில் வரும்போது கால் பண்ணிட்டு வந்து ஓட்டி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே வண்டி ரெக்கார்டு எல்லாமே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டி எங்கேருந்து வந்தாலும் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Kubota 45 HP double clutch வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.